கல்யாணமாகி 7 வருஷமாச்சு, குழந்தை இல்லை, கண் கலங்கிய மணிமேகலை. சன் மியூசிக் தொகுப்பாளினியாக அறிமுகமாகி விஜய் டிவியின் குக் வித் கோமாளியில் கோமாளியாக பிரபலமடைந்தவர் விஜே மணிமேகலை. சன் குழுமத்தின் 7 வருடங்களாக பணிபுரிந்து மியூசிக்கல் ஷோக்களுக்கு விஜே, செலிபிரிட்டி இன்டர்வியூஸ், பட ப்ரமோஷன்களுக்கு ஹோஸ்ட் என்று பல வகைகளிலும் கலக்கிக் கொண்டிருந்தவர் மணிமேகலை. பிறகு விஜய் டிவியின் பாப்புலர் ஷோவான குக் வித் கோமாளியில் கோமாளியாக என்ட்ரி ஆனார். விஜேவாக இருந்து ஒரு ஷோவில் கோமாளியாக வந்து தனது பல வருட விஜே உயரத்திலிருந்து சடாரென கீழே இறங்கியது பல ஆச்சரியங்களை அவரின் ரசிகர்களுக்கு கொடுத்தது. அவர் அறிமுகமான முதல் சீசனில் சற்று ஸ்லோவாக இருந்த மணிமேகலை அடுத்த சீசனில் மிகவும் ஆக்டிவாக மாற அந்த சீசனிலும் சோசியல் மீடியாக்களிலும் ஃபேமஸ் ஆனார். அதன் பிறகு நிறைய பட ப்ரமோஷன்களிலும் விருது வழங்கும் விழாக்களிலும் ஹோஸ்ட் செய்து கலக்கினார். யூடியூப்களிலும் அவரின் வீடியோக்கள் ட்ரெண்டிங்கில் வர ஆரம்பித்தது. இந்த நிலையில்தான் குக் வித் கோமாளியின் அடுத்த சீசனில் ஆங்கராக களமிறங்கினார் மணிமேகலை. அந்த சீசனில்தான் விஜே பிரியங்காவிற்கும் மணிமேகலைக்கும் ஒத்து வராமல் போக விஜய் டிவியிலிருந்து வெளியேறினார் மணிமேகலை. விஜய் டிவியில் இருந்து வெளியே வந்த மணிமேகலைக்கு ஜீ தமிழன் டான்ஸ் ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் தொகுப்பாளினியாக பங்கு பெற வாய்ப்பு கிடைத்தது. அந்த நிகழ்ச்சியின் சமீபத்திய எபிசோடில் ஆன்மீக ரவுண்டில் நீங்கள் நினைக்கும் ஆசையை இந்த காணிக்கையில் மனதை நினைத்துக் கொண்டு போடுங்கள் என்று விஜே விஜய் கூற கண் கலங்க ஆரம்பித்தார் மணிமேகலை. இதை சொல்ல வேண்டுமா என்று தெரியவில்லை, ஆனால் சீக்கிரம் நான் நினைத்தது நடக்க வேண்டும் என்று சற்று எமோஷனல் ஆனார். சன் மியூசிக்கில் 7 வருடங்களாக பணிபுரிந்த நேரத்தில் உசைன் என்ற நடன இயக்குனரை காதலிக்க ஆரம்பித்தார் மணிமேகலை. தன் காதலை தன் பெற்றோரிடம் சொல்லும் போது மணிமேகலைக்கு கடும் எதிர்ப்பு வந்தது. மதத்தை காரணம் காட்டி அவர்களின் காதலை அவர்கள் குடும்பத்தினர் ஏற்கவில்லை. இதனால் மிகவும் மனமுடைந்த மணிமேகலை 2017ஆம் ஆண்டு வீட்டின் எதிர்ப்பை மீறி தன் நண்பர்களின் துணையோடு மிகவும் எளிமையாக பதிவு திருமணம் செய்து கொண்டார். அப்பொழுது தொடங்கி இப்பொழுது வரை 8 வருடங்களாக தன் வீட்டார் யாரும் தன்னிடம் பேசவில்லை என்று மனம் வருந்தினார் மணிமேகலை. மேலும் இப்பொழுது சொந்த வீடு, கார், பைக், சொந்த ஊரில் பண்ணை வீடு என்று வேறு லெவலுக்கு மணிமேகலை போனாலும் இன்னும் தன் வீட்டார் யாரும் பேசாதது அவருக்கு மிகப்பெரிய வலியை ஏற்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. சில மாதங்களாக தான் தன் தாயும் தம்பியும் தன்னுடன் பேசி வருவதாகவும் அப்பா மட்டும் பேசாதது மிகவும் வருத்தமளிக்கிறது என்றும் கூறினார். எப்பொழுதும் கலகலப்பாக இருக்கும் மணிமேகலை இந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசினால் மட்டும் மிகவும் மனமுடைந்து போகிறார் என்று விஜே விஜயும் கூட மேலும் எமோஷனல் ஆனார்.
8 வருடங்களாக தனக்கு குழந்தையும் இல்லை என்ற காரணத்தினால்தான் தான் எண்ணியது மட்டும் நிறைவேற வேண்டும் என்று கூறிய மணிமேகலைக்கு குழந்தை பிறந்திருந்தால் தன் அப்பா தன்னுடன் மீண்டும் பேசியிருப்பார் என்றும் நம்புவதாக கூறப்படுகிறது. சீக்கிரம் மணிமேகலைக்கு குழந்தை பிறந்து தன் குடும்பத்தினருடன், முக்கியமாக தன் அப்பா அவருடன் பேச வேண்டும் என்றும் எதிர்பார்க்கின்றனர் மணிமேகலையின் ரசிகர்கள்.